நான் வாழ்ந்து பார்த்து சாய்ந்த தென்னை என்னிடம் மயக்கம் என்ன. நம்மளே இப்படி தான் சாஞ்சுன்னு உட்காந்துக்கிறோம். இப்போ என்ன நிமிர்ந்து உட்காருனா என்ன பண்ணுறது? ஏந்துக்கவே முடியல. ஏந்துக்கலான்னு பார்க்குறாங்க. இவர்கிட்ட போய் சார் எனக்கு ஏந்துக்குது நான் என்ன பண்ணுறதுன்னு என்ன பண்ணுவார்? அவர் என்ன ஆகிட்டுக்கிறாரு? கண்ட கஸ்மாத்துக்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறது தப்பா ரைட்டா? பர்சனல் மேட்டர் இல்லை ராஜா. எந்த விஷயத்தை யார்கிட்ட கேட்கணும்னு இருக்குது. நீங்கள் எந்த விஷயத்தையும் ஒருத்தங்கிட்ட கேட்கலாம். யார்கிட்ட மட்டும் கேட்கலான்னா எப்படின்னா உனக்கு உதவ முடியுமான்னு ஒருத்தன் இருந்தான்னா அவங்ககிட்ட கேட்கலாம். அவன் என்ன செய்வான்னா, நான் இல்லை அங்கே போ, இந்த மருத்துவர்கிட்ட போ, நீ வாழ்க்கையை பாரு, நீ சம்பாரிச்சு வச்சுங்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி பாரு, ஆ அப்படி தானே சொல்லணும். அதை விட்டு விட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் நியாயமா இது? எனக்கு பச்சை கலர் புடவை போட்டால் பிடிக்குது எனக்கு. இப்போ ஒரு அம்மா வந்து கேட்குறாங்க, நான் என்ன போட்டால் அழகாக இருப்பேன், என்ன சொல்லுவார்? ஏன்? ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் விதமாக சொல்லுவேன், எனக்கு பச்சை கலர் போட்டால் பிடிக்கும், எனக்காக ஒரு நாள் பச்சை கலர் போட்டுக்கோ, உனக்காக நீ என்ன பிடிக்குதோ அந்த கலர் போட்டுக்கோன்னுவேன். நானும் ஜெயிச்சிடணும்ல. நான் win win method. நானும் வெற்றி பெறணும். இங்கே நான் மட்டும் சும்மா உட்காந்து பேசின்னு இருப்பேன், நல்லா இருக்குது. என்கிட்ட வந்து எது போட்டால் அழகாக இருக்குன்னு கேட்பேன், நான் விட்டுருவேன். நான் உன்னை எனக்கு புடவை கட்டினா பிடிக்கும்னு சொல்லிடுவேன். புடவையே கட்டணும் வந்து போர் வச்சு போய் சுடிதாரும் ஒரு நாள் போட்டுன்னு சனி நேன்னுவேன். ஏன் தெரியாத சொல்லிட்டேன் நான் புடவை பிடிக்குன்ட்டு. வேற வேற ட்ரெஸ்ஸில் பார்க்கணுன்னு ஆசை இருக்குமா இருக்காதா எனக்குன்னு கேட்பேன். புரியுதா? அப்போ அவங்களுக்கு அப்போ நான் சொல்லி கொடுத்து என்ன, எப்படி தான் பச்சை புடவை தான் கட்டணும். வாழ்க்கை யாருது, எப்போ எப்படி இருக்கணும்னு யாருக்கு தெரியும்? சூழ்நிலையோடு அடாப்ட் ஆக வேண்டியது யார்? உன் சூழ்நிலை யாருக்கு கொடுக்கப்பட்டது? ஒரே மாதிரியான சூழ்நிலை எல்லாருக்கும் கிடையாது. எல்லாருக்கும் எப்படி இல்லை, அவங்க உங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஒரு மாதிரி சூழ்நிலை. அதனால் இன்னொருத்தர் எப்படி இருக்கணுன்ற மாதிரி டிசைன் இன்னொருத்தர் பண்ணுறது மாதிரி இங்கே கடவுள் நம்மள தனித்தனி தேர்வு. இந்த பிட் அடிக்கிறது காப்பி அடிக்கிறதுலாம் சாத்தியமே இல்லை. ஒன்றாவது கேள்வி பதில்னா உனக்கு வந்து 4 + 4 கேட்டிருக்கோம் ஒன்றாவது கேள்விக்கு. அவங்களுக்கு 45 + 9ன்னு போட்டிருக்கோம். அவங்க பதில் நான் சொல்லுவாங்க 54ன்னு. உனக்கு நான் பதில் 8 எழுத வேண்டியதுல 54 எழுதியிருப்பேன் சார். நீ ஒரு நம்பர் தான் சார் கூடிச்சு, 5 4 9 என்ன நானா பண்ண முடியும்? மார்க் போடுவேன்னு நினைக்கிறேன். போடாங்க நீ பெயில திரும்ப போவான்னு. சூழ்நிலை உண்டு. சூழ்நிலை யாருதே? உனக்கே கொடுக்கப்படுது ஸ்பெஷல். நீ வந்து ஸ்பெஷல். உன் சரீரத்தில் மட்டும் கிடையாது, சூழ்நிலையிலையும் உனக்கு அமைஞ்ச வாழ்க்கை முறை இருக்குது இல்லை, அதுவே கூட ஸ்பெஷல். நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறாரு கடவுள் குத்துட்டு. அம்மா உனக்கு எதுடா மூளை குத்தன்னு கேட்பார். என்கிட்ட வந்தால் உன் மூளையை வேலை வச்சு செய்ய விட்டுருவேன். புரிஞ்சிச்சா? ஏன் அவன் அவன் யோசிச்சு வந்தான். எப்போ பார்த்தாலும் நானே குதிரை பிடிச்சின்னு ஓட்டுன்னு இருக்க முடியும்.